அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர்.
தஞ்சை அருகே மாரியம்மன் கோவில் சுந்தரம் மீனா நகர் பகுதியில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழை காரணமாக குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணகுமார் வழங்க கேட்கலாம். சரவணகுமார், வணக்கம். தஞ்சை மாவட்டத்தில் 2 நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக சுந்தரம் மீனா நகர் பகுதியில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. இதனை அப்புறப்படுத்துவதற்கான பணிகள் ஏதேனும் நடைபெற்று வருகிறதா? அது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லு.
மோகன், தஞ்சையில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக மாரியம்மன் கோயில் அருகே 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களை மழைநீர் சூழ்ந்ததால் அப்பகுதி மக்கள் பாதிப்பு அடைந்துள்ளனர். தஞ்சை அருகே மாரியம்மன் கோயில் பகுதியில் சுந்தரம் மீனா நகர் உள்ளது. இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த தஞ்சை மாவட்டத்தில் பெய்த 2 நாள் கனமழையின் காரணமாக தற்போது அந்த பகுதி முழுவதுமே மழைநீர் சூழ்ந்து காட்சியளிக்கிறது. இந்த நிலையில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாத நிலையில் ஏற்பட்டுள்ளனர். மேலும் இருசக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் ஆகியவை தண்ணீரில் மூழ்கி காட்சியளிக்கிறது. மேலும் இந்த தண்ணீர் சூழ்ந்துள்ள காரணத்தினால் விஷ ஜந்துக்கள், கொசு தொல்லைகள் உள்ளிட்ட அபாயம் ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலை என்பது தற்போது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட கடந்த 15 வருட காலமாக மழை பெய்தால் இதே பிரச்சனையை சந்தித்து வருவதாகவும் பலமுறை மனு அளித்தும் கூட மாவட்ட நிர்வாகம் சார்பில் தற்போது வரை அந்த மழை நீர் தேங்காதவாறு செல்வதற்கு ஏதுவாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டு தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் இந்த மழை நீரை அகற்றும் பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. இருப்பினும் கூட இன்று காலை முதல் மழை இல்லாத சூழ்நிலையில் தற்போது மீண்டும் சிறிதளவு சாரல் மழை என்பது பெய்து வருகிறது. இதனால் மேலும் மழை என்பது வரும் பட்சத்தில் இந்த பகுதியில் சூழ்ந்துள்ள கூடிய மழைநீர் செல்வதற்கு வழி ஏதும் இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதேபோல் மாவட்டம் முழுவதுமாக பார்த்தோமேயானால் பல இடங்களில் இது போன்ற மழைநீர் தேக்கம் என்பது காட்சியளிக்கிறது. வடிகால் வாய்க்கால்கள் முறையாக தூர்வாராததால ஏற்பட்ட காரணத்தினாலே இந்த மழைநீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் பொதுமக்கள் வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், உடனடியாக இந்த பகுதியில் உள்ள மழைநீரை துரித கதியில் வெளியேற்ற வேண்டும் என அவர்கள் வைத்திருக்கின்றனர். மோகன்.
குமார்.